இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோபின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அறிவில்லாமல் ஆலோசனை மறைக்கிற இவன் யார்? ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன் என்கிறேன் என்று யோபு சொல்லுகிறான். அறிவில்லாமல் ஆலோசனை மறைக்கிற இவன் யார் என்று தன்னைத்தானே அவன் கோபித்து கொள்ளுகிறான். தன்னுடைய வாழ்க்கையிலே நடந்த சம்பவங்கள், துக்கங்கள் எதற்காக அனுமதிக்கப்பட்டது என்பதை அறியாதவனாக அவன் புலம்பினான். இப்பொழுது தெரிந்து கொண்டவுடனே நான் எனக்கு தெரியாத காரியத்தை நான் அழைப்பிட்டனே என்று அவன் மனம் வேதனைப்படுகிறவனாக காணப்படுகிறான். மனிதர்களாகிய நாம் குறைந்த அறிவுள்ளவர்கள், நமக்கு தெரிந்தது மிகவும் குறைவு. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர், நம்மை உண்டாக்கின தேவன், சர்வலோகத்தின் அதிபதி, அவர் ஆராய்ந்து முடியாத காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கிரகிக்க முடியாத காரியங்களையும் அவர் செய்கிற தேவன். நம்மளால் யோசித்து பார்க்க முடியாத, சிந்திக்க முடியாத, நாம் நினைவில் தோன்ற முடியாத, கவுண்ட் பண்ண முடியாத, கவுண்ட்லெஸ், நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாத, நம்ப முடியாத பெரிய காரியங்களை செய்கிற தேவன் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். குருடரை அவர்கள் அறியாத பாதையிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத வழிகளிலே அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையாக்குகிற தேவனாகிய கர்த்தர். குருடர்களுக்கு நம்ம எந்த பாதையில் போகிறோம் என்று தெரியாதானால் தேவனாகிய கர்த்தர் அவர்களை கரம் பிடித்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். பிரயோஜனமாக இருக்கிற நமக்கு ஒவ்வொரு காரியத்தையும் போதித்து நம்ம நடக்க வேண்டிய வழியில நடத்துகிற தேவன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன கர்த்தர் நமக்கு ஆலோசனை சொல்லி நம்மை வழி நடத்துகிற தேவனாக காணப்படுகிறார். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று சொன்ன தேவன், நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். யோபு சொல்கிறான், நான் எனக்கு தெரியாத, அறியாத, எட்டாத காரியத்தை நான் அலப்பினேன் என்று. ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அறியாத உனக்கு எட்டாத பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஏன்னா சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நடந்த காரியங்கள், நடக்க போகிற காரியங்கள், நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள் அனைத்தையும் தேவனாகிய கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில புதிதானவைகளையும் நமக்கு அறியாத மறைபொருளாக இருக்கிறவைகளையும் கருகலானவைகளையும் அறிந்த தேவன் நம்ம கேட்கும்போது நமக்கு வெளிப்படுத்தி அவருடைய பாதையிலே நம்மை வழிநடத்துகிற தேவனாக காணப்படுகிறார்.
அன்புள்ள ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்பு என்னன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுடைய காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது என்று நாங்கள் அறிவோம். நாங்கள் நடக்க வேண்டிய வழி இன்னது என்று எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய சுவாசம் உம்முடைய கையிலே இருக்கிறது என்று நாங்கள் அறிவோம். உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும்போது நாங்கள் அறியாததும் எங்களுக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை எங்களுக்கு அறிவிக்கிற தேவன் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். குருடரை அவர்கள் அறியாத பாதையிலே வழிநடத்தி செல்வது போல எங்களுடைய கரங்களை பிடித்து நாங்கள் நடக்க வேண்டிய பாதையிலே எங்களை வழிநடத்தி செல்கிற உம்முடைய கரத்துக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் எங்களை வழிநடத்தி செல்ல உம்மை பின்பற்றி நடந்து வருகிற பிள்ளைகளாக உம்முடைய சமூகம் முன் சென்று எங்களுக்கு காரியங்களை ஒழுங்குபடுத்த எங்களை நாங்கள் உம்முடைய கரங்களுக்குள்ளே அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.